நமச்சிவாய. திருவண்ணாமலையில் உள்ள கிழக்கு கோபுரம், யாவரும் உள்ளே நுழையக்கூடிய அந்த கோபுரத்தில் இருக்கக்கூடிய கணபதியின் பெருமை அப்படிங்கிறத வந்து அந்த காலத்திலேயே அதை பற்றி ஒரு பாடலாக எழுதி பதிந்து வைத்திருக்கிறார்கள். அந்த பாடல் வந்து பார்த்திங்கன்னா, அல்லல் போம் வல்வினை போம் அன்னை வயிற்றில் பிறந்த தொல்லை போம் போகா துயரம் போம் நல் குணமதியாம் மா அருணை கோபுரத்தில் வீற்றிருக்கும் கணபதியை கைதொழுதால் அப்படி. அந்த கோயிலுக்குள்ளே நுழையும் போதே அந்த கிழக்கு வாசலில் கோபுரத்தை நீங்கள் தாண்டக்குள்ளேயுமே இடதுகை பக்கமாக ஒரு கணபதி இருப்பார். அந்த கணபதி வந்து நம்மளுக்கு அறிவிக்கிறார், எல்லாம் வல்ல அண்ணாமலையாரை நீங்கள் தரிசிக்க போகிறீங்க, அவர் போகும்போது உங்களுக்கு இதுவரை இருந்த அல்லலெல்லாம் போய்விடும், உங்களுக்கு பல்வித வல்வினைகள் என்று சொல்லக்கூடிய வல்வினைகள் போய்விடும், உங்களுக்கு போகாத துயரம் என்று இருப்பதெல்லாம் கூட போய்விடும், நல்ல குணமும் வரும். அது வந்து இந்த கணபதி அருணை என்ற கோ அந்த அண்ணாமலையின் கோபுரத்தில் இருக்கக்கூடிய கணபதி ஆகிய என்னை கைதொழுது நீங்கள் உள்ளே சென்று அண்ணாமலையாரை தரிசனம் செய்ய உங்களுக்கு அனைத்து வளங்களும் சித்தித்து உங்களை விட்டு விலக வேண்டியதெல்லாம் விலகி உங்களுக்கு திருவருள் என்றும் கூட்டி நின்று உங்களை வாழ்வின் அடுத்த நிலைக்கு முன்னேற்றும் என்று கோபுரத்திலேயே ஆசீர்வாதம் அருள்கிறார் கணபதி. இப்படி ஒரு சிறப்பை கொண்டதுதான் நமது திரு அண்ணாமலையில் இருக்கக்கூடிய கிழக்கு கோபுர வாசலில் இருக்கும் கணபதி. நமச்சிவாய வாழ்க.
வெறும்.
<laughs>